Welcome to studio news. திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஒன்றிணைத்தக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஓப்பனாகவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அழைப்பு எடுத்திருக்காரு. ஸோ என் இந்த அதிமுக ஒன்றிணையத்துக்கு நான் எந்த எல்லைக்கும் போக தயாராக இருக்கேன்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. இதுக்கு அர்த்தம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமியை பொதுச்செயலாளர் கூட ஏற்றுக்கிறேன், ஒன்றிணைஞ்சிடலான்ற மாதிரி முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க எல்லாருக்குமே, அதே மாதிரி அழைப்பும் விடுத்திருக்காங்க. ஸோ ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கணும், ஜெயலலிதா இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க புதுசாக ஒரு வீடு குடி போயிருக்காங்கல்ல, அங்கே எல்லாரும் வாங்கன்ற மாதிரி வந்து ஒரு அழைப்பு எடுத்திருக்காங்க. ஸோ அதை குறித்து வந்து பார்த்திங்கன்னா முனுசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பயுமே பேட்டி ஜெயக்குமார் தான் கொடுப்பாரு. ஸோ ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் எதுக்கு வரேன்னா அவர் மானுக்கே டெபாசிட் கிடைக்கல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு வெளியே வரமாட்டான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. சரி, முனுசாமி வந்து வச்சு பேட்டி கொடுக்குறாரு. ஸோ சசிகலா பார்த்தீங்கன்னா அழைப்பு எடுத்திருக்காங்க ஜெயலலிதா இல்லத்துக்கு வந்து வர சொல்லி. இப்போ அந்த அந்த ஒரு அறிக்கையை பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. எத்தனை பேர் ஜெய சசிகலா வீட்டை நோக்கி போனாங்கன்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, அதிமுக பார்த்தீங்கன்னா பலவீனமாயிருச்சுன்றது வந்து தப்பான ஒரு விஷயம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சசிகலா பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு வருஷம் அம்மா கூட இருந்தது பார்த்தீங்கன்னா சேவை பண்ணுறதுக்கு வேலைக்காரியாக தான் வந்திருக்கான்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தையும் முன்னிறுத்தி சொல்லியிருக்காரு. சசிகலானால பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ சசிகலா வந்தால் பார்த்தீங்கன்னா அதிமுக உடஞ்சி தான் போகும், ரொம்ப மோசமான நிலை தான் போகும். இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக போயிடுச்சுன்ற மாதிரி வந்து நியூஸ்கள்லாம் வந்து பார்க்க முடியுது. அது தவறான, முற்றிலும் தவறு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட வந்து பாஜக, தேமுதிக, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சிகள் பாரிவேந்தர், இப்போ இருக்க பார்த்திங்கன்னா பாஜக இப்போ கூட இருக்காங்கல்ல எல்லாருமே, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாருமே கூட்டணி இணைஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சந்தித்தோம். அப்போ அதிமுக பெற்ற வாக்கு சதவீதம் பதினெட்டு. ஆனால் இன்றைக்கி அந்த கட்சியெல்லாம் இல்லாமல் அதிமுகவோட தேமுதிக மட்டும்தான் இருக்குது. அப்படியும் நாங்கள் இருபது சதவீதம் வாங்கியிருக்கோம். இது ஒரு முன்னேற்றம் தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா புது விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு கேபி முனுசாமி. ஸோ இப்போ வந்து அதிமுகக்குள்ள வேலுமணிக்கும் அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கும் சண்டை, உட்கட்சி பூசை வெளியே வர ஆரம்பிச்சிருச்சுன்ற மாதிரி வந்து ஒரு குண்டை தூக்கி வந்து அண்ணாமலை போகிற போக்கில் போட்டு போயிட்டார். பட் இது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா முற்றிலும் உண்மைதான்றாங்க. செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னாயும் அதே மாதிரி வேலுமணியும் ஓபிஎஸ் சந்திக்க போகிறதா சொல்கிறாங்க. சந்திப்பு ஏற்கனவே முடிஞ்சிட்டா தான் வேற சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபோனில் பார்த்தீங்கன்னா முதற்கட்ட பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா லைட்டாக முடிச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியோட தலைமைக்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி. எடப்பாடி பழனிசாமி வந்து எல்லாரையும் ஒன்றிணைச்சாலும் சரி, ஒன்றை இணைக்காட்டியும் சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி வரது போகிறது உறுதியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி வச்சு பேட்டி கொடுக்க வைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கேடி கேபி முனுசாமியே பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் அட்ரஸ் இல்லாமல் இருந்தார். கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா அட்ரஸ் இல்லாமல் போனதுக்கு முக்கியமான காரணம் அதிமுகவோட பொதுக்குழு நடந்துட்டுருக்கு. ஜெயலலிதா முன்னிலையில் பார்த்தீங்கன்னா முனுசாமி பேசிகிட்டு இருக்காரு. முனுசாமி பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சசிகலா அப்போ வந்து கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறாங்க அம்மா. அப்போ அந்த டைமில் வந்து கேபி முனுசாமி சசிகலா விமர்சித்து பேசுகிறாரு. அம்மா பிடிச்சி வச்சா பிள்ளையார், தூக்கி அடிச்சா சாணம்னு சொல்லிட்டு சசிகலா மென்ஷன் பண்ணி காமிக்கிறனால சசிகலா திருப்பி மீண்டும் வந்து அம்மாட்ட வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்து ஒன்றிணையும் போது கேபி முனுசாமி அமைச்சரவையில் அமைச்சராகவே இல்லை. கேபி முனுசாமி அன்னைக்கு அம்மா தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் தர்ம யுத்தம் நடத்தினார். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட இணைஞ்சு இப்போ எடப்பாடி பழனிசாமியோட இருக்கார். இல்லைன்னா வந்து கேபி முனுசாமி வந்து தர்ம யுத்தப்போ நடக்கணும்னா கேபி முனுசாமிக்கு அட்ரஸே இல்லைன்றாங்க. அதே மாதிரி கேபி முனுசாமியோட மகன் பார்த்திங்கன்னா எம்பி எலெக்ஷனில் நிற்கிறதா இருந்துச்சு. ஆனால் மெகா கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அமைக்கலைல்ல, ஸோ இப்போ வேஸ்ட்டாக செலவு பண்ணி வேஸ்ட்டு, நம்ம நிற்க வேணான்ற ஒரு பின் வாங்கிட்டார். சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் பாஜக ஓட்டும் பாமக ஓட்டு தான். இல்லைன்னா வந்து இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிட மாட்டாங்க, எடப்பாடி பழனிசாமியே ஜெயிச்சிருக்க மாட்டான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் சொன்னது இப்போ உண்மையாயிருச்சு. பாஜக ஓட்டு பாமக ஓட்டுனால தான் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியோட நெடுஞ்சாலை அந்த தெருவில் எடப்பாடி பழனிசாமி வசிக்கிற ஏரியாலேயே வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பத்து தேர்தலை சந்திச்சாச்சு, போதும், எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பாலுங்கணத்தில் தள்ளிட்டாரு. சசிகலாவை பார்த்தீங்கன்னா கட்சி அவங்க தலைமையில் ஒரு டைம் கொடுத்து பாருன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி வீட்டு எதில் ஏத்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா போஸ்ட்டை ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் பிபி ஆகி கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுச்சு அவருக்கு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இப்போ சந்தித்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு இட ஏழு இடங்களை டெபாசிட் காலி. அதனால தான் ஓபிஎஸ் தோத்துட்டான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே கூட சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டிகிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் தோத்துட்டான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து சொன்னாலுமே இப்போ எங்களை எதிர்த்து ஓபிஎஸ் வந்து தோத்துட்டாரு அப்படின்னு சொல்ல கூட முடியல. ஏன்னா அதிமுக அங்கே மூன்றாவது இடம், டெபாசிட் காலி. ஏன்னா ஓபிஎஸ் சுயேட்சை சின்னத்தில் பலாப்பழ சின்னத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வாக்கு வாங்கி ரெண்டு லட்சத்துக்கு மேலே வாங்கியிருந்தார். அதுவே பெருசு. ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை அதிமுக கொஞ்சம் அதிர்ச்சி. அதனால் ஓபிஎஸ் தோல்வியை மென்ஷன் பண்ணி எங்கேயுமே காமிக்கல. ஒம்பது இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருந்துச்சு. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. அதிமுக தொண்டர்களே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதிமுக வேட்பாளருக்கே வாக்களிக்கலை. இதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக வேட்பாளருக்கு யாருக்குமே பரிச்சயமான நபர்களே கிடையாது, யாருக்குமே தெரியல. ஏன்னா ரெண்டு கோடி மேலே வச்சிருக்க தொண்டர்கள் அதிமுகவில் இருக்கதை வந்து எடப்பாடி பழனிசாமி எப்பயுமே சொல்கிறாரு. ஆனால் அதிமுக பார்த்தீங்கன்னா மொத்தம் வாங்கின ஓட்டே எண்பத்தி நாலு லட்சம் தான். அப்போ ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் ஓட்டு என்ன ஆச்சு? அதிமுக உறுப்பினர்களே என்ன பண்ணாங்க? ஓட்டு போடலையா? நிறைய பேர் டெபாசிட் போயிருக்குன்னு சொல்கிறாங்களா? அங்கே பூத் கமிட்டியில் இருக்க அவங்க குடும்பத்தினரே, கட்சியில் இருக்க குடும்பத்தினர் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஓட்டு போட்டிருந்தாலுமே ஆயிரத்தி பத்து பூத் கமிட்டி இருக்குன்னா ரெண்டு ரெண்டு அவங்க ரெண்டு ரெண்டு குடும்பத்தில் ரெண்டு ரெண்டு பேர் வந்து ஓட்டு போட்டிருந்தாலே ஐம்பதாயிரம் தாண்டும். கிட்டத்தட்ட டெபாசிட்டே பார்த்தீங்கன்னா பறி போகிற நிலைமையே ஆயிருக்காது. அப்போ அதிமுகவும் நிறைய பேர் போடலன்ற தெளிவாக தெரியுது. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா தேமுதிகவோட கூட்டணி வச்சு மொத்தம் வாங்கின ஓட்டு வந்து ஒரு ஒரு கோடி வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதிமுக இந்த அளவுக்கு கேவலமாக எந்த தேர்தலையும் பெர்ஃபார்ம் பண்ணல சொல்கிறாங்க. இதுவரை தனி மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா பாஜக வாங்கியிருந்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியோட நிலைமையே மாறி இருக்கும். ஸோ ஒருவேளை பார்த்தீங்கன்னா இப்போ சுமூகமாக போயிடுச்சு, சந்திரபாபு நாயுடுவோடையும் அதே மாதிரி நிதிஷ்குமாரோடையும் பார்த்தீங்கன்னா சுமூகம் போயிடுச்சு. அவங்க கேட்குற இலாக்கா என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சர், முக்கியமான இலாக்கா, சபாநாயகர் பதவி, துணை பிரதமர் பதவி. ஸோ இப்படி கேட்டுட்டு இருக்காங்கன்னா மோடி நெருக்கடியில் இருக்கார். இல்லைன்னா ஒரு தனி மெஜாரிட்டி. ஒருவேளை பார்த்தீங்கன்னா சுயேட்சை இப்போ பத்து பேர் வந்து சுயேட்சை உட்பட ஒரு சில நபர்களை பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்துட்டு வர்றாங்க. அதில் வந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்துட்டாங்கன்னா ஒருவேளை மோடி ஸ்டடி ஆகிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருன்றாங்க. இப்போ அதிமுக வந்து காலி பண்ணுறதுக்கு அடுத்த ஒரு ஸ்டெப் எடுக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பயத்தில் தான் இருக்காங்க. குறிப்பிட்டு வேலுமணி இவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமியிலே ஏகப்பட்ட வழக்கு நிலையாக இருக்குது. ஸோ திமுகவோட டீலிங் பேசிட்டாரு, அதனால தான் இது இவ்வளோ பெரிய தோல்வி. ஸோ பாஜகவோட கூட்டணி வைக்க வேணாம், நாங்கள் இந்த மாதிரி ஆஃபர்லாம் கொடுக்கோன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில வழக்கில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்குது. அந்த வழக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அமைதிப்படுத்த சாந்தப்படுத்த தான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை ஏன் அதிமுகன்ற ஒரு கட்சியை திமுகட்ட அடமானம் வச்சுட்டான்ற மாதிரி பார்த்திங்கன்னா தொண்டர்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க இப்படின்னு நிறைய அதிமுகவினரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஓபிஎஸ் அணியை சேர்ந்தவங்க நிறைய பேர் சென்னை முழுக்க போஸ்ட் அடித்து ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்றிணைந்த அதிமுக வேணும்னு சொல்லிட்டு. ஓபிஎஸோட தீவிர ஆதரவாளர் இருக்க ஜேசிடி பிரபாகரன் கூட ஒரு வீடியோ வெளி வெளியிட்டிருந்தார், அதிமுக ஒன்றிணைன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.